ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாமிற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனால் உருவாக இருக்கக்கூடிய இந்த மலாவிய ராஜ யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசிக்காரர்களுக்கு வந்து கிடைக்க போகிறது, இந்த மலாவிய ராஜ யோகங்களால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்வானது சுக வாழ்வாக வந்து காணப்படும். சுகமாக வாழ்வு பெறக்கூடிய அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், அதே போல் அவர்கள் அந்த ஒரு யோகங்கள் இருப்பதனால அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா காணப்போகின்றார்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்து விடுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா, இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களையுமே இப்போ நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். வேத ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ராசி அறிகுறிகளையும் நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இது மக்கள் மத்தியிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஜோதிடத்தில் சுக்கிரன் செல்வம், மகிமை, மகிழ்ச்சி மற்றும் ஆடம்பர வாழ்க்கையினுடைய காரணியாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய சுப விளைவு ஒரு நபரினுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகிறது என்று நம்பப்படுகிறது. இந்த நாட்காட்டியின்படி செப்டம்பர் பதினெட்டு அன்று செல்வத்தை வழங்குபவரான சுக்கிரன் தனது சொந்த ராசி அடையாளமான துளராசியில் வந்து நுழைகிறார். இது மலாவிய ராஜயோகத்தை உருவாக்கும். ஜோதிடத்தில் மலாவிய ராஜயோகங்கள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதனுடைய சுப விளைவு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது. மலாவிய ராஜயோகம் மற்றும் ராசிகளில் அது ஏற்படுத்தும் விளைவு குறித்து இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். மலாவிய ராஜயோகங்கள்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சிறிய குறிப்பாக நம்ம பார்த்துடலாம். ஜாதகத்தில் மலாவிய ராஜயோகங்கள் உருவாவது மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுது. அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனுடைய வாயிலாக ஒரு நபரினுடைய வாழ்க்கையில் பணத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வங்களானது அதிகரித்து வாழ்க்கையானது சுபபோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். மலாவிய ராஜயோகத்தினுடைய உருவாக்கங்கள் துளராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உருவாக்கி தரும். இந்த யோகத்தினுடைய பலனாக சுப பலன்களால் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சமூக கௌரவங்களானது உயருங்க.
வியாபாரத்தில் அபரிமிதமான லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். அதே போல் ஒரு படி மேலே செல்ல வேண்டும் என்றால் சௌகரிய வசதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வாழ்வீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சியானது இருக்கும். செல்வங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மலாவிய ராஜயோகங்கள்னா என்ன, அதே போல் அந்த மலாவிய ராஜயோகத்தினால என்ன மாதிரியான ஒரு விளைவுகள்லாம் வந்து ஏற்படும், அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மலாவிய ராஜயோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த ஒரு இரண்டு ராசிக்காரர்கள் யார் என்பதை குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சுபமாக வாழ்வானது வந்து இருக்க போகிறது, அவர்களுடைய தொழில் ரீதியாக எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது வந்து காணப்படும், அவர்களுடைய குடும்ப சூழலானது எப்படி இருக்க போகிறது, இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இவர்களுக்கு மகிழ்ச்சி தக்க மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக வந்து காணப்படுதா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த மலாவிய ராஜயோகத்தினால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுறாங்க. இந்த சுக்கிரன் வந்து துளராசிக்குள் நுழையிறதுனால மலாவிய ராஜயோகங்களானது ஏற்படுது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மலாவிய ராஜயோகங்களானது வந்து காணப்பட்டிருக்குது. அந்த மலாவிய ராஜயோகத்தினுடைய கட்டுமானங்களானது இப்பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக வந்து இருக்குதுங்க. புதிய வருமான ஆதாரங்களால் ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பொருளாதார நிலைகள் வலுவாக இருக்கும். பழைய முதலீடுகளானது நல்ல வருமானத்தை கொடுக்குங்க. வெளிநாடு சென்று படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்திகளானது வந்து சேரும். தொழிலில் மகத்தான வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பொருளாதார ரீதியாக செல்வந்தராக வந்து இருப்பீர்கள். ஆளுமையானது மேம்படுங்க. ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள். மேலுமே கடந்த சில மாதங்களாகவே இருந்து வந்த நெருக்கடிகளானது இப்பொழுது நீங்கி மன நிம்மதியும் நீங்கள் பெறலாம். கோபங்கள், படபடப்பு, மன அழுத்தங்களானது உங்களுக்கு குறையக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகிவிடும். புதிய உறவுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இருப்பினுமே குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய எதிரிகள், போட்டியாளர்களை விட இப்பொழுது உங்களுடைய கை மேல் வந்து பார்த்திங்கன்னா பலம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்க போகுது. தன்னம்பிக்கை குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சி இல்லை என்றாலுமே கூட பெரிய நெருக்கடிகள் எதுவும் உங்களுக்கு இப்போதைக்கு ஏற்படாது. இந்த மலாவிய ராஜயோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா எதற்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிதாக இல்லைனாலுமே கூட உங்களுக்கு நஷ்டங்கள் அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடங்களே வந்து இருக்காது.
அதே போல் இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை சேமிப்பாகவும் முதலீடாகவும் வந்து பார்த்திங்கன்னா மாற்ற முயற்சி செய்யுங்கள். இந்த ஒரு காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பணவரவு சாத்தியங்கள் உள்ளது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பராமரிப்பு வேலைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நிறைய முன்னேற்றங்கள் அடைய வேண்டும். கடின உழைப்புக்கு பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வானது இப்பொழுது கிடைக்குங்க. காதல் உறவுகளில் இனிமையானது இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானத்தை அதிகரிக்க பல பொன்னான வாய்ப்புகளானது இப்பொழுது அமையும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களினுடைய நிலையை வைத்து பார்க்கும் பொழுது தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்கள் கற்பதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் தனிப்பட்ட விதத்திலும் தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி அடைய முடியும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இது உங்களுக்கு திருப்தியையும் மன அமைதியையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்களானது அதிகரிக்கும். வருமானங்கள் அதிகரிக்கவில்லை என்றாலுமே கூட தேவையில்லாத விரயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையும். இடம் மாறுதல் அல்லது வீடு மாறுதல் என்பது மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மட்டுமில்லை, இந்த ஆண்டு முழுவதுமே அதற்கு ஏற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெருக்கடிகளை குறைப்பதற்கான ஒரு பரிகாரமாகவும் உங்களுக்கு அமையலாம். அதனால் மன அழுத்தம், குழப்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக நீங்கள் தியானம் செய்வது மிக மிக சிறந்தது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த மாதங்களை வந்து ஒப்பிடும் பொழுது இந்த ஒரு கிரக பயிற்சியினால் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுத்துங்க. குடும்பத்தாரினுடைய தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா மிக சுலபமாகவே இப்பொழுது பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதாரங்களானது மேம்படும். தொலைதூர உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்களும் இப்பொழுது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் காதல் திருமணங்களானது கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காதலிப்பவர்கள் இன்னும் சில காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அதே போல் மீனராசிக்காரர்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு, அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் பணியாற்றுபவர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டங்களாக இது காணப்படும். தொழில் ரீதியாக மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய மேம்பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் முதலீடு வந்து இப்பொழுது செய்யலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளலாம். இவை அனைத்துமே உங்களுக்கு தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் வருமானங்கள் அதிகரிக்கும் பொழுது அதை முதலீடு செய்கிறேன் அல்லது நல்ல லாபங்கள் கிடைக்கும் என்று பங்குச்சந்தையில் பணத்தை போடுவது, இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவிர்க்க வேண்டும். கிடைக்கக்கூடிய வருமானத்தை சேமிப்பாக அல்லது நகையாக வாங்குவது மிகவும் நல்லது. கடைசி சில ஒரு காலகட்டங்களில் சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான நெருக்கடிகளையும் வந்து பார்த்திங்கன்னா உணர வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலாவிய யோகங்கள் வந்து ஏற்படுவதனால உங்களுக்கு குடும்பம், தாயார் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விதமான சங்கடங்களையும் அலைச்சலையும் வந்து ஏற்படுத்துங்க. இந்த மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளலாம். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் உபாதையாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகவும் சிறப்பானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.